அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதத்தில் வருகின்ற இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் அதோடு இணைந்து வருகின்ற இந்திர ஏகாதசி, இந்த இரண்டு சிறப்புகள் கொண்ட நன்னாளில் நம் வாழ்வில் எப்பொழுதும் வீண் விரயம் ஆகி கொண்டே இருக்கு. என் வாழ்க்கையில என்னால முன்னேறவே முடியல, நான் ஒரு ரூபாய் சம்பாதிச்சா எனக்கு பத்து ரூபாய் செலவு வருது, எப்படி இதுல இருந்து நான் விடுபடுறது, இதனால நிறைய கடன் பிரச்சனையால நான் மாட்டிக்கொண்டு இருக்கேன், இதற்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு நிறைய பேருக்கு ரொம்ப மனசுல கஷ்டங்கள் இருக்கு. இந்த கஷ்டங்களை போக்கக்கூடிய ஒரு வழிபாடாகவும் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய பதிவாக இது அமைகிறது. அதனால இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்துட்டு வாங்க. அந்த தீர்வு என்ன அப்படின்றது இந்த பதிவுல நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். இப்ப எங்க வாழ்க்கையில ரொம்ப வீண் விரயம் ஆகுதுங்க. நாங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் ஒரு ஆயிரம் ரூபாய் நாங்க சம்பாதிச்சா எங்களுக்கு பத்தாயிரத்துக்கு செலவு வருதுங்க. என்னால இதை மீண்டு வாழவே முடியலங்க. என் வாழ்க்கையில ரொம்ப கடன் பிரச்சனை இருக்கு, எனக்கு இதுக்கு தீர்வே கிடைக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு விதமான வீண் விரயம் ஆகி கொண்டே இருக்கு, இதற்கு தீர்வே இல்லையா அப்படின்றது நிறைய பேருக்கு மனதில் எழுகின்ற ஒரு கேள்வி இந்த கேள்விதாங்க. இப்ப இந்த கேள்விக்கும் இதுக்கு பதில் தரக்கூடிய பதிவாகவும் இந்த வழிபாடு நீங்க செய்தா அதுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு வழியாக இருக்கும். மிகவும் சிறப்பு வாய்ந்த வழிபாடுகளில் உரிய ஒரு மாதமாக இருப்பது இந்த புரட்டாசி மாதங்க. இந்த புரட்டாசி மாதத்துல தான் பல தெய்வங்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நம்முடைய முன்னோருடைய ஆசியும் மற்றும் பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாருடைய ஆசியும் சிவபெருமான் ஆசியும் அதோடு சேர்த்து நவராத்திரி என்கின்ற பெண் தெய்வங்களை வழிபடக்கூடிய ஒரு வழிபாடாகவும் இந்த மாதம் அமைகிறது. இத்தனை சிறப்புகள் கொண்ட இந்த மாதத்தில் இணைந்து வருகின்ற இந்த இந்திர ஏகாதசியும் பல சிறப்புகள் கொண்டதுங்க. அப்படி இந்திர ஏகாதசிக்கு விரதம் இருந்தால் என்ன ஒரு பலன் இருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா, முதலில் இந்திர ஏகாதசி என்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா மகாலய பட்சத்தோடு இணைந்து வருகின்ற இந்த ஏகாதசிக்கு தாங்க இந்திர ஏகாதசி என்று அழைக்கிறோம். ஏகாதசி என்றாவே ஒரு வருடத்தில இருபத்தி நாலு அல்லது இருபத்தி அஞ்சு ஏகாதசிகள் வருகின்றது. இந்த ஏகாதசியில் மகாவிஷ்ணுக்கு நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நம் வாழ்க்கையில் மோட்சம் கிட்டும்ன்றது அனைவருடைய ஒரு நம்பிக்கை. இப்ப இந்த இருபத்தி நாலு ஏகாதசியிலும் என்னால விரதம் இருந்து வழிபாட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த புரட்டாசி மாதத்துல, அதுவும் சனிக்கிழமையில இந்த வழிபாடு வந்தது ரொம்ப சிறப்பானது. இந்த ஏகாதசியும் இந்த இரண்டாவது சனிக்கிழமையும் புரட்டாசி மாதத்துல வந்ததுனால நம்ம இந்த நாளை இந்த விரதம் இருந்து வழிபட்டால் நம் வாழ்வில் மோட்ச வாழ்க்கை கிடைக்கும், நம் வாழ்வை சுகமான வாழ்க்கை இந்த லோகத்திலே நாம் அனுபவிக்க முடியும்ன்றது ஒரு கூற்று. அதனாலதான் இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமை மட்டும் யாரும் தவற விடாதீங்க. அந்த நாள்ல நம்ம மகாவிஷ்ணுவுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நம் வாழ்வுக்கு மோட்சம் கிடைக்கும். நம்ம இறந்த பிறகுதானே மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சரி நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி இல்லைங்க. ஆனா இந்திர ஏகாதசிக்கு மட்டும் என்ன பலன் பாத்தீங்கன்னா, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே நமக்கு ஒரு மோட்ச வாழ்க்கையும் நிறைவான செல்வமும் மிகுந்த மகிழ்ச்சியுமே கிடைக்கும். அவ்வளவு சிறப்புகள் கொண்ட ஏகாதசி தான் இந்த இந்திர ஏகாதசி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல எப்படி நம்ம மகாவிஷ்ணு வழிபடுறோமோ அதே போல மகாலட்சுமியும் வழிபடணும். ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு தேவையில்லாம வீண் விரயம் ஆயிட்டு இருக்கு. இதற்கு ஒரு வழி சொல்றேன் தான் நான் இந்த பதிவுல உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த வீண் விரயம் ஆகாம இருக்கணும், அந்த கடன் பிரச்சனையில இருந்து நான் உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க யாரை வணங்கணும்னா மகாலட்சுமி தாயை வணங்கணும். ஏன்னா செல்வத்துக்கு அதிபதியா இருக்கிற தாய் யாருன்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தான். இந்த புரட்டாசி மாதத்துல மகாலட்சுமி தாயோடு சேர்த்து மகாவிஷ்ணுவும் நாம் வழிபடுறதுனால நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தந்து நம்ம வாழ்க்கையில செல்வ வளமும் மிகுதியாக நிறைந்திருக்கும். இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம பெருமாளுக்கு தளிகையிட்டு படையலிட்டு வழிபடுவோங்க. ஆனா இந்த இரண்டாவது சனிக்கிழமை நம்ம என்ன பண்ணோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு இரண்டு பொருட்களை வாங்கி வீட்டுல வைத்து வழிபாடு செய்தால் நம் வாழ்வில் இருக்கும் வீண் விரயங்களும் கடன்களும் தீர்ந்துடும்ன்றது ஒரு பலரும் அறியாத ஒரு ரகசியங்க. அந்த இரண்டு பொருள் என்ன, அதனை எப்படி நாம் வழிபட்டா நம் வீண் விரயமும் நம் கடனும் குறையும் அப்படின்றது நம்ம ஒண்ணுன்னா தெரிஞ்சுக்கலாங்க. முதல் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் தாங்க. என்ன நெல் வாங்கி வச்சா நம்மளுக்கு வீண் விரயம் குறைஞ்சிடுமா அப்படின்ற கேள்விகளும் உங்களுக்கு ஏற்படும். எப்படி அந்த நெல் வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்றத பாத்தீங்கன்னா, இப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமை அன்று நீங்க நெல் கொஞ்சம் வாங்கின்னு வந்துருங்க. வாங்கின்னு வந்து எல்லார் வீட்லயும் படி இருக்கும். அந்த படியில கோபுரம் மாதிரி வர அளவுக்கு நீங்க அதை ரொப்பிடுங்க. ரொப்பிட்டு இப்போ மா பெருமாள் போட்டோ இருந்தா நல்லா சுத்தம் செஞ்சு அலங்காரம் செஞ்சு பூக்கள் கொண்டு அவருக்கு வைத்து படையல் போட்டு அந்த நெல் கோபுரமா வச்சிருத அவர் போட்டோ முன்னாடி எதிரில வச்சிடுங்க. இப்படி வைத்து நீங்க வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு ஏற்படும் வீண் விரயங்கள் அனைத்துமே குறைத்திடும். என்ன நெல்லு வச்சா குறைஞ்சிடுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேள்வி ஏற்படும். இப்போ அந்த நெல் வைத்து அவரிடம் நீங்க புரட்டாசி மாதத்துல நெல் வாங்கின்னு வந்து நீங்க அவரிடம் வைத்து வழிபடுறதுனால நம் வாழ்க்கையில ஏற்படுகின்ற தனத்துக்கும் அன்னத்துக்கும் எப்பவுமே குறை இருக்காதுங்க. எப்போதும் அந்த லட்சுமி தாய் நம் வீட்டுல செல்வ வளமா நிறைந்திருப்பாங்க. அதனால நம் வாழ்க்கையில விரயமும் ஆகாது, நமக்கு கடனும் ஏற்படாது. அதனாலதான் சொல்றேங்க, அந்த நெல்லை நீங்க சனிக்கிழமையில வாங்கி வந்து நீங்க வைத்து வழிபடும் போது மகாலட்சுமி தாயும் மகாவிஷ்ணுவும் இணைந்து உங்களுக்கு அருளாசி வழங்கி உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
அதனால இப்போ அந்த நெல் வந்து எத்தனை நாள் வச்சிருக்கோம் அப்படின்ற கேள்வி ஏற்படும். நீங்க அது ஒரு மாத காலத்துக்கு நீங்க வைத்துக் கொள்ளலாம். வச்சிட்ட பிறகு அந்த நெல்லை நீங்க நீங்க புறாக்களோ இல்ல எங்கன்னா பறவைகளுக்கு நீங்க போடுறது ரொம்ப சிறப்பானது. அடுத்து இரண்டாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா உண்டியல் தாங்க. இப்போ இந்த நேரத்துல இந்த புரட்டாசி மாதத்துல உண்டியல் வாங்கிட்டு வந்து நீங்க அதை சுத்தி மண் உண்டியலா இருக்கணுங்க. மண் உண்டியல் வாங்கி அது நல்லா மஞ்சள் போட்டு நல்லா சுத்தி அதுக்கு நாமம் போட்டுடுங்க. நாமம் போட்டு பெருமாள் முன்னாடி வச்சுட்டு உங்களால முடிஞ்ச ஒரு ரூபா இல்லைன்னா ரெண்டு ரூபாய் உங்களால எவ்வளவு முடியுமோ ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரூபாய் போதுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ரூபாய் அதுல போட்டுட்டே வாங்க. உங்க வாழ்க்கையில செல்வத்துக்கு குறைவே இருக்காதுங்க. நீங்க பார்ப்பீங்க, உங்க வீட்டுல ஒரு புது மாற்றம் ஏற்படும். அதை நீங்களே கண் கூட உணர்வீங்க. அவ்வளோ சிறப்புகள் கொண்ட ஒரு வழிபாடுங்க இந்த உண்டியல் வழிபாடு. இப்ப அந்த உண்டியல் ரொம்பிட்ட பிறகு அந்த உண்டியல்ல இருக்கிற காசை எடுத்துட்டு போய் நீங்க திருப்பதி கோயில்ல பெருமாளுக்கு செலுத்திடுறது ரொம்ப சிறப்பானது. இந்த வழிபாடை தவறாம செஞ்சு பாருங்க. இது ரொம்பவே பலன் கொடுத்த ஒரு வழிபாடு. உங்களுக்கு ஏற்படுகின்ற வீண் விரயங்களும் கஷ்டங்களும் கடன்களும் விரைவில் தேர்ந்திடும். மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி அருள் ஆசி இருந்ததுன்னா யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் தீங்கும் ஏற்படாது. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எப்போதும் செல்வந்தராகவே வாழ முடியும். அதனால இந்த அழகா கிடைச்சிருக்க இந்த ஏகாதசியும் இந்த பொருட்ட இரண்டாவது சனிக்கிழமையிலும் இந்த வழிபாடு நீங்க செய்து அனைத்து நலன்களையும் பலன்களையும் பெற வேண்டும்ன்றது முழு மனதோடு இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வழிபாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.